போன ஆஃபரில் வந்து நம்ம ஸ்மார்ட் சிங்க் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்குள்ளது வந்து 6,000 ரூபாய் ஆஃபர் போட்டிருந்தோம். எல்லாரும் திரும்ப திரும்ப இந்த ஆஃபர் திரும்ப திரும்ப கேட்டதுனால மறுபடியும் நம்ம ஆஃபர் போட்டிருக்கோம். ஆனால் இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அதே சிங்கை வந்து நம்ம 6,000 ரூபாய் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் ஸ்மார்ட் சிங்லேயே அட்வான்ஸ்டு மாடல் வந்து பியானோ சிங்க் தான், பியானோ வாட்டர் ஃபால். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 22,000 ரூபா வரும். உங்களுக்கு வந்து 11,500 ரூபாய்க்கு நம்ம இது கொடுக்குறோம். இந்த ஆஃபர் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே டு அடுத்த வாரம் ஃப்ரைடே, ஒன் வீக் தான் ஆஃபர். ஸோ ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. இதோட ஃபங்க்ஷன்ஸ் என்னங்கிறத வந்து நான் கிளிப்பு வந்து உங்களுக்கு வீடியோட எண்டில் வந்து ஆட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா அடிக்கடி ஆஃபர் டெய்லி நமக்கு ஆஃபர் போட போகிறோம். ஸோ பேஜை ஃபாலோ பண்ணாதான் உங்களுக்கு அது வரும். இன்னொரு வீடியோ நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.